தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். மேஷராசி நேயர்களே, வீரமும் தன்மானமும் மிக்க மிகச்சிறந்த மேஷராசி நேயர்களே, உங்களுக்கு விஸ்வாச வருடம் 2025ஆம் ஆண்டு தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த மேஷராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு ஒளிமயமான எதிர்காலமாக அமைய இருக்கிறது. ஏனெனில் சூரியன் உச்சம் பெறுகிறார். அதே சமயத்தில் செவ்வாயுடைய ஆட்சி வீடு. எதிர்காலத்தில் நல்ல திட்டங்களை தீட்டி வெற்றி பெறுவதற்குரிய வாய்ப்புகள் அதிகம் இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்கள் இந்த ஆண்டு நற்பலன்கள் முழுவதையும் அனுபவிக்க இருக்கிறார்கள். இந்த மேஷராசி அன்பர்களுக்கு மூன்று வகையான பெயர்ச்சி இருக்கிறது. முதல் பெயர்ச்சி 29/3/2025 சனி பெயர்ச்சி. இது 12ஆம் இடத்தில் வருகிறது. இது ஏழரை சனி, விரய சனி என்று சொல்வார்கள். ஆனாலும் மேஷ ராசிக்கு சனி அந்த வீட்டில் நீசமடைகிறார். அவர் 12ஆம் வீட்டில் குரு வீட்டிற்கு வருகிறார். அதனால் எந்த விதமான பாதிப்புகளும் இருக்காது. இன்னும் சொல்லப்போனால் சுப விரயம் இருக்கும். வீடு கட்டலாம், திருமணம் நடக்கலாம், சுப நிகழ்ச்சிகள் நடக்கலாம், வீட்டு மனை வாங்கலாம், நல்ல பலன்கள், விரய செலவுகள் அமைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சனி பெயர்ச்சி இவர்களுக்கு மிகச்சிறந்த நற்பலனை தரக்கூடியது. அதே சமயத்தில் ராகு 11ஆம் இடத்திற்கு வருகிறார். இது இவர்களுக்கு மிகச்சிறந்த பண்பு. 12இலிருந்து, அதாவது 12ஆம் வீட்டில் இருந்தபோது இந்த மேஷராசி அன்பர்கள் மன உளைச்சல், மன கஷ்டம், மருத்துவமனை சிரமங்கள், கஷ்டங்கள், ஏகப்பட்ட விரயங்களை சந்தித்து இருக்கிறார்கள். இவையெல்லாம் மாறி 11ஆம் வீட்டில் வரக்கூடிய கும்பத்தில் இந்த ராகு நல்ல பலனை, மிகச்சிறந்த பலனை, உயர்ந்த பலனை தர இருக்கிறார். ஆக ராகு கேது பெயர்ச்சி என்பது உண்மையிலேயே 18/5/2025க்கு பின்னாடி இவர்களுக்கு ஒரு வாழ்க்கை மாறுதலை தொழில் ரீதியாக தரக்கூடியது. இவர்கள் செய்யக்கூடிய தொழில் மாறும், தொழில் இடம் மாறும், தொழிலுடைய வருமானம் மாறும், லாபம் மாறும். ஆதலால் உண்மையிலேயே ராகு சனி நட்பு வீட்டில் இருப்பதனால் தொழிலில் மிகச்சிறந்த வெற்றியை இவர்கள் அடைகிறார்கள். அதுக்கு அடுத்தபடியாக குரு பெயர்ச்சி 14/5/2025. உண்மையிலேயே மேஷ ராசிக்கு 3ஆம் இடத்தில் குரு மறைகிறார். 12ஆம் தேதி 3இல் மறைவது மிகவும் நல்லது. அது மட்டும் இல்லாமல் 7ஆம் இடத்தை அந்த குரு பார்க்கிறார், துலா ராசி.
அது மட்டும் இல்லாமல் ஏழாம் பார்வையாக தனக்கு இருக்கக்கூடிய 9ஆம் இடத்தை பார்க்கிறார். 11ஆம் இடத்தில் ராகுவையும் பார்க்கிறார். ஆக இந்த குரு பார்க்கின்ற பார்வையில் மிகப்பெரிய நன்மைகளை செய்கிறார். என்னென்ன நன்மைகளை செய்கிறார்? மனைவி, மனைவி சம்பந்தமான உறவுகள், மனை, கூட்டாளிகள், வியாபாரங்கள், தொழில்கள் இவற்றில் எல்லாவற்றிலும் மிகச்சிறந்த நல்ல பலனை இவர்கள் அனுபவிக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் 9ஆம் இடம் குருவுடைய வீடு. அதே சமயத்தில் தன்னுடைய தந்தை, தந்தையார் வழி அவருடைய உதவிகள், அவருடைய நில பலன்கள், அதன் மூலம் ஆதாயம் போன்றவை இவர்களுக்கு மிக எளிதாக கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. 11ஆம் இடம் குருவுடைய பார்வை விழுகிறது. அந்த 11ஆம் இடம் என்பது கும்பம். கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகு இதற்கு முன்பே அவர் நல்ல பலனை தந்து கொண்டு இருக்கிறார். அவரை ஊக்கப்படுத்துவதற்கு இவர் உதவியாக இருக்கிறார். ஒரு வியாபாரம் நன்றாக நடந்து கொண்டிருக்கும் பொழுது அவரோடு சேர்ந்த கூட்டாளி இன்னும் அதிகமான லாபத்தை ஈட்டி தருவதற்கு அவர் முயற்சி செய்கிறார். உண்மையிலேயே இந்த பலன் என்பது மிகச்சிறந்த பலனாக அமைகிறது. இந்த சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி அனைத்தும் மிகச்சிறந்த பலனை இந்த மேஷராசிக்காரர்கள் அடைய இருக்கிறார்கள். உண்மையிலேயே 2025ஆம் ஆண்டு 3 சனி, குரு, ராகு, கேது போன்ற எல்லா கிரகங்களும் நல்ல பலனை மட்டுமே தரவல்லது. ஒரே ஒரு வழி, 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது தன்னுடைய பூர்வீகம், குழந்தைகள் போன்றவற்றில் சிறு சிறு பிரச்சனைகளை தந்து நீக்குவார். கர்ப்பப்பை சம்பந்தமான நோய்கள், அடிவயிறு போன்றவற்றில் இருக்கக்கூடிய சிறு பிரச்சனைகள் வந்து நீங்கும். ஆனாலும் அவை பெரிய பாதிப்புகளை தருவதில்லை. உண்மையிலேயே 2025ஆம் ஆண்டு இந்த 4 கிரகங்களுடைய பெயர்ச்சி மேஷராசிக்காரர்களுக்கு மிகச்சிறந்த உயர்ந்த பலனை தரும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இவர்கள் வாழ்வில் ஒளிமயமான எதிர்காலம் அமைய வாழ்த்துக்கள்.